قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நமக்கு தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை தந்திருக்கிறான். அந்த மார்க்கத்திற்குள்ளே நீங்கள் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று இந்த திருக்குரானுடைய வசனம் சொல்லுகிறது. இஸ்லாத்திற்குள்ளே முழுமையாக நுழைதல் என்று சொன்னால் நம்முடைய சிந்தனை அளவிலே, நம்முடைய பழக்க வழக்கங்கள் அளவிலே, நாம் இதற்கு முன்பு பின்பற்றி கொண்டிருந்த கலாச்சாரங்களின் அளவிலே எத்தனை தாக்கங்கள் இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளே வந்துடணும். சில நேரங்களிலே பகுத்தறிவு என்ற அடிப்படையில் சில பிரச்சனைகள் நமக்கு குறுக்கிடலாம். இதுக்கு நம்முடைய அறிவுக்கு இது பொருந்துகிறதா இல்லையா என்கின்ற ஒரு கணக்கீடுகள் குறுக்கிடலாம். இதையெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஆமன்னா சல்லம்னா, அல்லாஹ் சொன்னால் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாம் வருகிற போது தான் நம்முடைய ஈமான் நிறைவு பெறுகிறது. அந்த ஈமான் தான் ஒரு உறுதியான நிலையான ஈமான். இந்த ஈமானுக்கு அல்லாஹ் தாலா சில நேரம் சோதனைகளை கொடுப்பான், சோதனைகளை வைத்து கொண்டே இருப்பான். நபிகள் பெருமானாருடைய காலகட்டத்தில் தொடக்கத்தில் ஈமான் கொண்ட பெரிய கூட்டத்துக்கு மத்தியில் அல்லாஹ் சில சோதனைகளை வைத்து உண்மையான மூமின்கள் யார், திடகாத்திரமற்ற ஈமானிய உறுதியற்ற மூமின்கள் யார் என்று பிரித்து அவர்களை வெளியே அனுப்பி கொண்டே தான் இருந்தார். என்ன காரணம் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய பெரிய சோதனையான ஒரு களங்களுக்குள்ளே நுழைய இருக்கிறார்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் அடிப்படை ஈமானிய உறுதி இருந்தால் மட்டும்தான் இவற்றையெல்லாம் நம்மால் சாத்தியப்படுத்த முடியும். அந்த நம்பிக்கையற்றவர்கள் உள்ளே இருப்பார்கள் என்று சொன்னால் அது சாத்தியமாகாது என்பதால் அல்லாஹ் பல சோதனைகளை வைத்தான். இந்த மேராஜுடைய இரவை குறித்து அல்லாஹ் குரானில் சொல்லுகிற போது கூட இது ஒரு ஃபித்னாவாக உமக்கு நாம் இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தினோம் என்று குறிப்பிடுகிறார். என்ன ஃபித்னா? அதுவரை ஈமான் கொண்டிருந்த முஸ்லிம்களில் இதெல்லாம் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் சரிதான், அது எப்படி நம்ம ஒரு நிமிடத்தில் போயிட்டு வர முடியும்? ஒரு பாயின் சூடு ஆறுவதற்கு முன்பு எப்படி இவ்வளவு தூரம் போய்விட்டு வர முடியும்? ஒரு மாதம் போகணும் பைத்துல் மக்தஸ்க்கு, ஒரு மாத தூரம் பயணம் இருக்கிற இடத்துல எப்படி நிமிஷத்தில் போயிட்டு வரலாம்? இது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று இஸ்லாத்திலிருந்து வெளியே போய்விட்டார்கள்.
இங்கே அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் சாத்தியப்படுத்துவதற்கு பல நிகழ்வுகளை சொல்லுகிறான். பூமியிலிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்டார்கள் என்று நாம் குர்ஆன்ல வசனங்கள் வருகிறது. பில்கீஸனுடைய சிம்மாசனத்தை நிமிட நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்தோ கடத்தி கொண்டு வந்தார்கள். ஒரு காற்று பல கிலோமீட்டர் தூரம் ஒரு நாள் பயணித்து வருகிறது என்பதையும், ஒரு ஒளி எங்கேயோ போய்விட்டு வருகிறது என்றெல்லாம் நாம் படிக்கின்றோம். இறைவனின் படைப்புகளில் எல்லா வல்லமையும் கொண்டிருக்கின்ற எத்தனையோ படைப்புகளை அல்லாஹ் நமக்கு முன்னிறுத்தி அல்லாஹ் இவற்றை தன் நபிக்கு காட்டினான். அல்லாஹ் இந்த நுரியஹு மின் ஆயாத்தினா, என் வசனங்கள் அத்தாட்சிகளை காட்டுறதுக்கு நான் அழைத்து போனேன் என்று அல்லாஹ் சொன்ன பிறகு அதில் எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் மேராஜுடைய பயணத்தை நபிகள் நிகழ்த்தி விட்டு வந்தபோது மக்களெல்லாம் ஒன்று கூடி ரசூலுல்லாட்ட பல கேள்விகளை கேட்க தொடங்கினாங்க. அவங்க எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, அறிவுபூர்ணமாக இருப்பதை பற்றி கேட்டார்கள். பைத்துல் மக்தஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு எனக்கு சொல்லணும்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் அவங்க புரிந்து கொண்டு ஒன்று சொன்னார்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் உங்களுக்கு பொருத்தமாக ஒன்றை சொல்லுகிறேன். பைத்துல் மக்தஸுக்கு நம்ம ஊர்லேருந்து யார் போயிருக்கிறா என்று கேட்டார்கள். ஆமாம், இந்த கூட்டம் ஒன்று போயிட்டு இருக்குது, அவங்க நெருங்கியிருப்பாங்களே அப்படின்ட்டு சொன்னார்கள். அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இடத்திலே இந்த மரத்துக்கு கீழே இவர்களெல்லாம் உறங்கி கொண்டிருந்ததை, அங்கே தங்கி இருந்ததை நான் பார்த்தேன். அவர்கள் இதை சாட்சியாக இருப்பதற்காக வேண்டி அவர்கள் வைத்திருந்த தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டு அதில் சற்று குறைத்தோ கூட்டியோ அல்லது குடித்து விட்டோ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல அதை நிகழ்த்தி விட்டு தான் அங்கிருந்து போனார்கள். சொன்னார்கள், அங்கே ஒரு மாற்றம் நடந்தது என்று சொன்னார்கள். அப்படியா, இங்கிருந்து போனது உண்மை, அவர்கள் தங்கி இருந்தார்கள் என்று நீங்கள் சொல்லுகிற இடமும் அங்கே ஏதோ ஒரு நடந்தது என்று சொல்வது உண்மையான வந்த பிறகு கேட்போம் என்று அவர்கள் காத்திருந்தார்கள். இந்த கூட்டம் வந்த பிறகு சொன்னது, நீங்கள் எங்கே தங்கினீர்கள் என்று சொன்னபோது, குறிப்பிட்ட இடத்துல ஒரு நாள் தங்கி இருந்தோம். ஒரு இரவு நேரத்தில் நாங்கள் வைத்திருந்த தண்ணீர் பாத்திரங்களில் தண்ணீர் காலியாக போயிடுச்சு, காணாம். இரவு இருந்ததே பகலில் இல்லையே என்று நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டோம் என்று அந்த மக்கள் வந்து சொன்னார்கள். இது அறிவுக்கு பொருத்தமாக சொல்லுகின்ற ஒன்று. ஒரு கூட்டம் வந்து இன்னைக்கு உண்மை என்று சொன்னால் அவர்கள் ஒரு இடத்துல கடந்து வந்து கொண்டிருந்தார்கள். நாளை சாயந்தரத்துக்குள்ள அவங்க உள்ள வந்துருவாங்கன்னு ரசூலா சொன்னாங்க. அவ்வளோ தூரம் போகிறது கஷ்டம், அங்கே யார் இருந்தார்கள் என்பது அறிந்து கொள்ள முடியவில்லை. இவர் போன வழியில் அவர்கள் இருந்திருந்தால் உண்மையில் இவர் சொல்வதைப் போல இப்போ வரணும்.
அதே போன்று அவர்கள் நபிகள் பெருமானார் வர்ணித்த அந்த உடைகளோடு, அந்த ஒட்டகங்கள் மீது போர்த்தப்பட்டிருந்த போர்வைகளோடு, அந்த எண்ணிக்கை நபர்களோடு உள்ளே உள்ளே நுழைந்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நாட்களுக்கு முன்பு இவர்களை சந்தித்திருந்த அந்த செய்தி இங்கே மக்காவுக்கு பரவுகிறது. இங்கே நாம் கவனிக்கணும், இதெல்லாம் அறிவுபூர்வமான அத்தாட்சிகள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு போய் கேட்டாங்க, இப்படியெல்லாம் நிமிஷத்தில் இவ்வளோ தூரம் போயிட்டு வர்றேன்னு சொல்கிறத நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நாங்கள் சொல்கிறோம், முகமதின் பொய் இந்த பூமியில் மட்டும் சுற்றி கொண்டிருந்தது, இப்போ ஆகாயம் வரை சுத்த தொடங்கி இருக்கிறது என்று நினைக்கிறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்கள், இதுவரை அல்லாஹ்விடமிருந்து செய்தி இந்த பூமிக்கு வந்து கொண்டிருந்தது, வல்லமை பொருந்தி அல்லாஹ் அவர்களை இங்கிருந்து அழைத்து கொண்டு போனான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்றால், அதை விட ஆச்சரியமான பல செய்திகளை நாங்கள் நம்புவோர்கள். ரசூலுல்லாஹ் சொல்லி இருந்தாங்கன்னா அது உண்மைதான் என்று சொன்னார்கள். இதுதான் சித்திக் என்று நாம் சொல்லுகின்றோம். ஈமானுடைய பெரிய உரைகள் இது. நம்பிக்கை என்பது அப்படிப்பட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று நாம் படிக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய இருதயம் கையில் எடுக்கப்பட்டது, 2 தடவை எடுக்கப்பட்டதுன்னு வருது, 3 தடவை என்று வருகிறது. சின்ன குழந்தையா இருக்கும்போது கல்புலேருந்து ஒரு கட்டியை போல, சதை கட்டியை போல ஹார்ட்லேருந்து எடுத்து, இது ஹல்லு மின ஷயாத்தீன், இது ஷைத்தானுடைய பங்கு, இது இதில் தான் நஃப்சுடைய கோளாறுகள் உண்டாகுது, நஃப்சுல் அம்மாராவின் தீங்கு இதில் தான் தொடங்குகிறதுன்னு அடுத்து தூக்கி போட்டாங்கன்னு வருது. இரண்டாவது தடவை ரசூலுல்லாஹ்வுடைய கல்பு கையிலே எடுக்கப்படுகிறது. இன்னைக்கு கூட ஹார்ட் சர்ஜரி நடக்குதுங்க, ஹார்ட்டை தனியாக எடுத்துருவாங்கங்க, அவர் அப்படியே மயக்கமாக தான் இருப்பார். அதற்கு பிறகு சில பணிகளை செய்துட்டு மீண்டும் ஹார்ட்டை அதே இடத்துல வச்சு பொருத்துவாங்க. இப்படியெல்லாம் சொன்னால் அப்படி எப்படி நம்ம வாய்ப்பு இருக்கிறது? சாத்தியமாகுமா? திருப்பி உயிர் வந்துருமா? அது எப்படி துடிக்கும்? பல கேள்விகள் நமக்கு உண்டு. 2021ஆம் நூற்றாண்டில் வாழுகிற நமக்கு இவ்வளவு சந்தேகம் இப்படி ஹார்ட் சர்ஜரியில் இருக்குது என்று சொன்னால், 1400 ஆண்டுகளுக்கு முன்பு கையிலே ஹார்ட்டை எடுத்து ஜிப்ரையில் சுத்தம் செய்தார் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? அவர்களால் அந்த அறிவை ஏற்றுக்கொள்ளுமா? அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் என்றால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹுடைய வல்லமைக்கு முன்பு இது ஒன்றுமில்லை, அத்தனையும் சாத்தியம். இப்படி நம்பினார்கள். இதுதான் நம்பிக்கை கொண்டவர்கள் முஸ்லிம்களானார்கள். இதை கொஞ்சம் அறிவு கொண்டு பார்த்தவர்கள் வெளியே போனார்கள். பல சோதனைகளுக்கு பிறகு அல்லாஹ் சல்லடை போட்டு சில முஸ்லிம்களை மட்டும் தேர்ந்தெடுத்து இதில் நிறுத்தினான். கிபிலா மாத்தின உடனே கொஞ்சம் பேர் மாறிட்டாங்க. என்ன மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இருக்கே என்று சொல்லி இஸ்லாத்திலிருந்து கொஞ்சம் பேர் போனார்கள். ஒவ்வொரு நிகழ்வையும் அல்லாஹ் சொல்லுகின்ற போது இதெல்லாம் ஏன் ஏற்படுத்துகிறோம்னா, ஈமான்ல வலுவானவர்களை மட்டும் நிறுத்த வேண்டும். ஒரு கட்டம் வந்தது, பெரிய யுத்த களம், லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னால் சிறு கூட்டம் நிற்கப் போகிறது. சொன்னார்கள், நபியே, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் வந்து நீங்களும் உங்கள் அல்லாவும் போய் சண்டை போடுங்கன்னு உங்களை விட்டுற மாட்டோம், உங்களோடு நாங்கள் எப்போதும் நிற்போம் என்று அந்த சஹாபிகள் சொன்னார்கள். எவ்வளவு இக்கட்டான சந்தர்ப்பத்திலும் அவர்கள் நிலைத்து நின்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இதுபோல் அந்த ஈமானிய பலம் இருந்ததால். இன்றைக்கும் பாருங்கள், மேராஜ் அப்படின்னா எங்கள் அறிவுக்கு ஏற்றுக்கல, ரசூலுல்லாஹ் கனவு கண்டிருக்கணும் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். மெஹராஜ் என்பது ரசூலுல்லாஹ் உடம்போட போகலை, உயிர் மட்டும்தான் போனது. உடம்போட போகிறதுக்கு அப்படி சாத்தியமாக இருக்குமானா அது எங்கே பகுத்தறிவு ஏற்க மறுக்கிறது சொல்லுபவர்கள் இருக்கிறார். ஈமான் கொள்ளாதவர்கள் பேசுவதல்ல, ஈமான் கொண்டவர்கள் கூட இந்த நிகழ்வு குறித்து யோசிக்கின்றார்கள். குர்ஆன்ல ஒரு வசனம் வருதுன்னா அதை மறுத்தா அது காஃபிர், அல்லாஹ்வை மறுத்தா காஃபிர் என்று சொல்கிற ஒன்று இல்லையா? அல்லாஹ்வுடைய சட்டத்தையோ அல்லாஹ்வுடைய ஒரு செய்தியோ மறுத்தாலும் அவர் இறை நிராகரிப்பாளர். தொழுகை வந்து முடியலைங்கன்றது வேற, தொழுகைன்னு ஒன்று கிடையாதுங்க, குர்ஆனில் அப்படி கிடையாது, எல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. ஜக்காத்தே கிடையாதுங்க, அது எப்படிங்க சம்பாரிச்சதை ஃபுல்லாக கொடுக்க சொல்லிட்டா அது எப்படி? அதெல்லாம் குர்ஆன்லலாம் கிடையாது. இது மறுக்குதல். நான் கொடுக்கல, கொஞ்சம் கஞ்சத்தனம், அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் நான் அந்த கடமையை செஞ்சிருவேன்னு சொன்னால் அது வேறு விஷயம். எல்லா கடமைகளையும் மறுக்குதல் என்று சொன்னால் அது வேறொரு நிலைப்பாடு. அல்லாஹ்வை மறுப்பது மட்டும் நிறை நிராகரிப்பதல்ல, அல்லாஹ்வின் சட்டங்களை நிராகரிப்பதும் கூட அது இறை நிராகரிப்பு என்பதை பொறுத்து கொள்ள வேண்டும். காரணம், திருக்குர்ஆன்ல அப்படித்தான் சொல்லுகிறான். சுப்ஹான் அல்லதி அஸ்ராபி அப்திஹி, இரவோடு இரவாக தன் அடியாரை அல்லாஹ் அழைத்து கொண்டு போனான். முடிந்து போனது. தன் அடியார் என்றால் உயிரும் உடலோடு சேர்ந்து அழைத்து கொண்டு போனான் என்று சொன்ன பிறகு அதில் நமக்கு மாற்றம் இருக்கக்கூடாது. ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுகின்ற, ஈமானை மென்மேலும் உரமேற்றிக் கொள்ளுகின்ற ஒரு செய்தியாக அல்லாஹ் இந்த மெஹராஜை நமக்கு தந்திருக்கின்றான். மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்ளுகின்ற அந்த ஈமானின் தன்மைகளில் இன்னும் நாம் அதிகம் அதிகமான அந்த ஈமானை அதிகரித்துக் கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.